Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் டைரக்டர் விஷ்ணுவர்தன் ஒரு பேட்டியில் வந்து அவர் சொல்லும்போது பில்லா படம் தோல்வி படம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதுக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து தலைவரோட ரசிகர்கள் பொதுமக்கள் வந்து தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி வந்து அஜித் விஜய் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? முதலில் அஜித் சார் வந்து நம்ம விஜய் டிவி புகழ் நீயா நானா புகழ் வந்து கோபிநாத் வந்து பேட்டி இருக்கும்போது பேசுறாரு. பில்லா படத்தை வந்து ரீமேக் பண்ணணும்னு என்ன ரீசன், அதுவும் வந்து ரஜினி சார் நடித்த படம், அந்த படத்தை பற்றி கேட்கும்போது ரஜினி சார் வந்து நைன்டி எயிட்டிஸில் வந்து பெரிய ஹிட்டான படம், ஃபேன் பாய்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரஜினி சாருக்கு வந்து திருப்புமுனை தந்த படம், we are all fans அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
என்ன ரீசன் குறிப்பா பில்லா படத்தை ரீமேக் பண்ணணும் ரஜினி நடிச்ச படத்தை அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன?
வை ரஜினி சார்ஸ் ஃபிலிம்னா பில்லா படம் வந்து அவருக்கே வந்து நைன்டீன் செவன்டி எயிட்ல ஒரு திருப்பு முனையாக இருந்த படம்.
இதனிடையே பார்த்தீங்கன்னா பதிலுக்கு வந்து கோபிநாத் அவர்கள் கேட்கும்போது பில்லா வந்து ரஜினி சாரோட ஃபேன் ஃபேனாக நடிக்கிற படமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. டெஃபினட்டாக டெஃபினட்டாக அப்படின்னு அஜித் சார் வந்து பதில் சொல்லியிருப்பார்.
And we are all fans.
Billa ரஜினியுடைய ஃபேன் நடிக்கிற ஒரு படம்.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
இதனிடையே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விகடன் ஃபிலிம் அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து பேசும்போது ஸ்டைலாக பண்ணால் பில்லா, அதுவே மாசாக பண்ணால் பாஷா, அதுவே கொஞ்சம் கிளாஸாக பண்ணால் கபாலி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இப்படி மூணு பரிமாணத்தில் வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிப்பாட்டினது வந்து சார் மட்டும்தான் அப்படின்னு பேசியிருப்பார்.
ஸ்டைலாக பண்ணால் பில்லா, அதுவே மாஸாக பண்ணால் பாஷா, அதுவே கொஞ்சம் கிளாஸாக பண்ணால் கபாலி. முன்னாடி நிப்பாட்டினது சார் மட்டும்தான்.
இப்படி ரெண்டு பேர் வந்து அஜித்தும் அஜித் சாரும் விஜய் சாரும் வந்து பேசியிருக்காங்க. அதாவது விஷ்ணுவர்தனுக்கு அறிவுன்றதே கொஞ்சம் கூட கிடையாது. அதாவது ஏன் அந்த படம் வந்து தோல்வி படம்னா அப்புறம் எதுக்குடா ரீமேக் பண்ணுற, வேறு படத்தை கதையை போட்டு எடுக்க வேண்டியது? ஏன்னா உன்கிட்ட சொந்தமாக சரக்கு இருந்தால் தானே நீ எடுக்க முடியும். பில்லாலாம் எப்படிப்பட்ட படம், அந்த காலத்துலேயே டான் படம் தெரியுமா? இந்த விஷ்ணுவர்தனுக்குலாம் வந்து கோமால இருந்தானா என்னன்னு தெரியல. போய் நைன்டிஸ் எயிட்டிஸை போய் பாரு, எம்ஜிஆரே வந்து கேள்வி கேட்டிருக்காரு, பில்லா வந்து அவ்வளோ அப்படி ஓடிச்சா, அவ்வளோ கலெக்ஷன் வந்துச்சா அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்டயே கேட்டிருக்காரு. ஆ
அடிக்கடி சொல்லுவாங்க, எம்ஜிஆர் கேட்டாராம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிடுச்சா பில்லான்னு. அஹ் நிறைய பேர் சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான் அதை. அந்த மாதிரி.
இது தெரியாமல் இவன் வந்து அவனோட படத்தோட ப்ரமோஷனுக்காண்டி வடை சுட்டுக்கிட்டு கிடக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.